உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன். எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன். நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. உயிராகவா உறவாகவா அழைத்தேன் அழுதேன் உயிரே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து உலகில் தோன்றியதன் மூலம் இப்போது அருள் வெளிப்பட்டுள்ளது. அவர் சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவத்தின் சிறப்பு நாம் நம்பும் தெய்வம் நம்மோடு உடன் இருப்பதுதான். கடவுளை நாம் தேடிச் செல்ல வேண்டும் என்கின்ற தேவையில்லை. அவரே நம்மை நாடி வந்து நம் மத்தியிலே உடனிருக்கிறார். ஒவ்வொரு மனிதனின் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் நம் கடவுள் உடனிருக்கிறார். இயேசுவின் பணிவாழ்வில் இந்த உண்மையை தன் ஈடுபாட்டின் வழியாக உறுதிப்படுத்தினார். வாழ்வில் பற்றாக்குறையா? கானாவூர் திருமண நிகழ்வு. ஏழ்மை பசியா? 5 அப்பங்களை பகிர்ந்தளித்தல். பிரிவா, சோகமா, விரக்தியா, ஏமாற்றமா, தோல்வியா? எம்மாவு நகர் சீடருக்கு காட்சியளித்தல். நோயா, பேயின் பிடியா? எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் கடவுள் நம்மோடு உடனிருந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அனைத்து துன்பங்களில் இருந்தும் விடுவிக்கிறார் என்பதைத்தான் நற்செய்தி நமக்கு காட்டுகிறது. நம் தெய்வம் வாழும் மனிதர்களோடு இருக்கும் வாழும் தெய்வம். சதுசேயர்களின் கற்பனைக்கேற்ப இறந்தவர்களின் கடவுள் அல்ல, மாறாக ஒவ்வொரு மனிதரோடும் தன்னை முழுமையாக இணைத்து கொள்கின்ற வாழும் கடவுள். தோபித்தும் சாராவும் தங்கள் வாழ்வில் சோகத்தை உணர்ந்த போது கடவுளை தேடிச் சென்றார்கள், நலம் பெற்றார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இத்தகைய முழு தெய்வத்தில் உடனிருப்பை நாம் உணர்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய வாழ்வு பிரகாசிக்கும்.
நம் வாழ்வில் பல்வேறு சூழ்நிலைகளில் நாம் இயேசுவின் உடனிருப்பை உணர்ந்து அவரை தேடிச் செல்கின்றோம். எங்களுடைய வாழ்வின் அனுபவங்களை நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது எத்தனை சமயங்களில் நாம் துன்பமான வேளையிலே, வேதனையின் தருணங்களிலே, பிரச்சனைகள் மத்தியிலே ஆண்டவரின் ஆறுதலை எங்களுக்குள்ளே உணர்ந்திருக்கிறோம். அதுதான் கடவுளுடைய உடனிருப்பு. ஆண்டவர் எம்மோடு இருக்கிறார் என்பதை காண்பிக்கின்றது. நம்பிக்கை கொண்டவர்களாக அவரில் வாழ்வு பெற என்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் கோயில் தெய்வம் அது நீயானதா உன்னை வணங்கிடுவே. உயிராதாரமே என்னில் நீயானதால் உன்னை மயங்கிடுவே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நிழலாகவா நீங்காமல் வா, அழைத்தேன் அழுதேன் அன்பே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.